தமிழ் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹீரோனிஸ்லாம் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் மூவிஸில் நடிச்சிட்டு இருக்காங்கல்ல. ஆனால் ஒரு சில ஹீரோனிஸ்லாம் அந்த ப்ராப்ளம்ஸை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் சினிமா விட்டே விலகி போயிடுறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்து மூவிஸ்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல. அந்த வகையில இப்போ நம்ம பார்க்கும் ஹீரோனி தான் நடிகை pooja kumar. இவங்க ஃபர்ஸ்ட் டைமா காதல் ரோஜா அப்படின்னு ஒரு படத்துல தான் தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரோ ஆனாங்க. அண்ட் முதல் படத்திலேயே ரசிகர்களை ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா காதல் ரோஜா படத்துக்கு அப்புறமா இவங்களுக்கு மூவிஸ் வாய்ப்பு நிறையவே வந்துச்சு. ஆனா கொஞ்சம் கூட இவங்களால வெயிட் பண்ண முடியாம அமெரிக்காவுக்கு ஓடிட்டாங்க. அமெரிக்காவிலேயே செட்டிலும் ஆயிட்டாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறமா மூவிஸ்ல நடிக்காம இருந்த பூஜா குமாருக்கு Kamal haasan தான் ரீஎன்ட்ரி கொடுத்து விஸ்வரூபம் படத்துல நடிக்க வச்சுட்டு இருந்தார்ல. அண்ட் Kamal haasan உக்கு ஜோடியா அதுல நடிச்சிருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்துல அவங்களோட சிறப்பான நடிப்பை எக்ஸ்போஸ் பண்ணி pooja kumar Kamal haasan ஓட உத்தம வில்லன் படத்துலயும் மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. எப்பவுமே Kamal haasan கூட நடிச்சிட்டு இருக்கிறதுனால ரசிகர்களுக்கு கொஞ்சம் கேள்வி கூட வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, pooja kumar எப்பவுமே Kamal haasan ஓட நடிச்சிட்டு இருக்காங்களே, உங்களுக்கும் Kamal haasan உக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்துச்சு. அண்ட் அதுக்கு அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு கூலா ரிப்ளை கொடுத்திருந்தாங்க pooja kumar. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அதுல அவங்கள விட 15 வயசு குறைவான இளம் நடிகர் ஒருவரோட படுக்கை காட்சியிலையும் கவர்ச்சி காட்சியிலையும் நடிச்சு ரசிகர்களை ரொம்பவே ஷாக் ஆக்கி இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.